தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக இந்த நடைபெறக்கூடிய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பதில் சந்திப்பில் உங்களை எல்லாம் வரவேற்பதில் பெருமையடைகிறோம். நான் வந்து கா சக்திவேல், தலைவர், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி. என்னோடு இணைந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருப்பவர்கள் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய செயலாளர் திரு சோபன் பா பாபு அவர்கள், அதுபோல் மகளிர் அணி தலைவி திருமதி காஞ்சனா அவர்கள், அதே போல் எங்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பவர்கள் ஜனநாயக மகளிர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் நஞ்சுண்டேஸ்வரன், அதுபோல் அதனுடைய தலைவர் திருமதி அம்மு ஆறுமுகம் அவர்கள், அதே போல் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் பொதுக்குழு அந்த நகர நலக்குழு அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜெயமுருகன் அவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது தவிர தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய செயலாளர் வழக்கறிஞர் பாலு அவர்கள், அவர்களுடைய முன்னாள் அரசு அதிகாரி டிஎஸ்பி அவர்கள் சவுந்தர் அவர்களும் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இரண்டு செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறது. முதலில் எல்லா வகையான அந்த அரசு புறம்போக்கு நிலங்களில் குடியிருப்பவர்கள், குறிப்பாக தூர்ந்து போன நீர்நிலைகள், தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்கு உள்ளிட்ட அனைத்து விதமான அரசு புறம்போக்குகளில் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வாழ்ந்து வருபவர்களுக்கு அவர்களுக்கு அந்த இருக்கக்கூடிய இடத்தை உரிமையாக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் ஒன்றை நடத்த இருக்கிறோம். அதனை தெரிவிப்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் முதலிலே நடத்துகிறோம். இரண்டாவது செய்தியாக, இன்றைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு இன்றைக்கு ஒரு முயற்சியை எடுத்து பல்வேறு மாநிலங்களிலும் அந்த முயற்சி என்பது நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதே நிலையில் இன்றைக்கு தொகுதி நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்பது எந்த அடிப்படையில் நடைபெற வேண்டும் என்பதிலே வேறுபாடு இருக்கிறது. எனவே அந்த வகையிலே நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்பது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி அதற்கான அரசியல் சாசன சட்டத்தை திருத்த வேண்டும் என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு இயக்கத்தையும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி நடத்த இருக்கிறது. இந்த இரண்டு அடிப்படைகளிலும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம்.
தமிழக அரசை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்தினுடைய வருவாய்த்துறை அமைச்சரிடம், சட்டத்துறை அமைச்சரிடமும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக தூர்ந்து போன நீர்நிலைகள், அதே போல தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்குகள், இவை இரண்டிலும் இருக்கக்கூடிய பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட அந்த குடும்பங்களுக்கு அவர்களுக்கு தங்கி இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய இடங்களை உரிமையாக்கக்கூடிய வகையில் ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் ஒரு மனுவை அளித்தோம். அதனை தொடர்ந்து இன்றைக்கு அண்ணா அம்பத்தூரிலே ஒரு ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி தமிழக அரசை வலியுறுத்தினோம். இதில் வந்து தமிழ்நாடு அரசு ஜனவரி மாதம் நாங்கள் இருபத்தி ஏழாம் தேதி அந்த மனுவை அளித்த பிறகு அரசு புறம்போக்கு நிலங்களில் ஆட்சேபகரமற்ற நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கான பட்டா வழங்கக்கூடிய ஒரு ஆணையை பிறப்பித்துள்ளது உண்மை. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏறக்குறைய தொண்ணூறாயிரம் பேருக்கு பட்டா வழங்குவதாக தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அந்த அரசு ஆணையிலே தூர்ந்து போன நீர்நிலைகள், அதுபோல் தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்குகள், இவற்றில் இருப்பவர்களுக்கு இல்லை என்பதை அவர்கள் உறுதியாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அரசு புறம்போக்குகளில் குடியிருப்பவர்களுடைய அதை அந்த வசித்து வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக எதிலே இருக்கிறது என்று பார்த்தால், இந்த தூர்ந்து போன நீர்நிலைகள், அதே போல மேய்ச்சலுக்கு லாயக்கற்ற மேய்ச்சல் புறம்போக்குகள், இவைகள் இரண்டிலும் தான் அதிகமான பெரும்பான்மையானவர்கள் குடியிருந்து வருகிறார்கள். எனவே இந்த பெரும்பான்மை மக்களுக்கு உரிய முறையில் ஒரு ஆதரவை தர வேண்டும், உரிமையை தர வேண்டும் என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு ஆணைகளில் செல்லாது என்று தொடர்ந்து உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் அறிவித்து விட்டன. எனவே அரசு புறம்போக்குகளை பொறுத்தவரை அதில் குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த நிலங்கள் உரிமையாக்கப்பட வேண்டும் என்றால் உறுதியாக சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஹரியானாவிலும் சரி, அஸ்ஸாம் போன்ற பல மாநிலங்களில் இந்த மாதிரி தூர்ந்து போன நீர்நிலைகள், அதேபோல் மேய்ச்சலுக்கு லாயக்கற்ற தன்மை மாறி போன அந்த மேய்ச்சல் புறம்போக்குகளில் குடியிருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு நிலத்தை அளிப்பதிலே ஒரு சட்டத்தை இயற்றுவதன் அடிப்படையில் அதை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் அரசு ஆணைகள் மட்டுமே போதாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஆணைகள் என்பது ஆட்சேபரமற்ற அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு மட்டுமே பொருந்துகிறது. எனவே பெரும்பான்மையான அளவிலே, மிகப்பெரிய அளவிலே பல்லாண்டுகளாக ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரக்கூடியவர்கள் பெரும் இன்னல்களுக்கும் இடர்பாடுகளுக்கும் தள்ளப்படுகிறார்கள். நடு தெருவுக்கு, நடு வீதிக்கு குடும்பத்தோடு வரக்கூடிய மிகப்பெரிய கொடுமை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தலைமைச் செயலாளருடைய தலைமையிலே ஒரு குழு அமைத்து அந்த குழுவானது மிகப்பெரிய அளவிலே ஒரு ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையிலே அவர்கள் சில நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள். தலைமைச் செயலாளர்களுக்கு தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் அளித்த வேண்டுகோளிலும் இந்த தூர்ந்து போன நீர்நிலைகள் தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்குகளிலே நீங்கள் அங்கே குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு உரிமை அளிக்கக்கூடிய வகையிலே ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அல்லது புனர்வாழ்வுக்கு அல்லது அவர்களுக்கு மாற்றிடம் அளிப்பதற்கான வழிவகைக்கான திட்டத்தையும் நீங்கள் உறுதியாக அறிவிக்க வேண்டும் என நாங்கள் வேண்டிக் கொண்டோம். ஆனால் தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கும் சரி, தலைமைச் செயலாளர்கள் அவர்கள் அனுப்பி எந்த கடிதத்திற்கும் இதுவரை எந்த பதிலும் அவர்கள் அனுப்பாத சூழ்நிலையில இன்றைக்கு ஒரு புதிய முகமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட இப்படி அல்லல் படக்கூடிய உரிமையற்று தொடர்ந்து ஐம்பது அறுபது ஆண்டுகளமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நடு வீதிக்கு வரக்கூடாது என்ற அடிப்படையில் தமிழக முற்போக்கு கட்சி பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை துவங்கி இருக்கிறது. இதனுடைய அடிப்படை இவர்களுக்கு சட்டபூர்வமான ஒரு உரிமையை அளிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அந்த வேண்டுகோளை நிலை நிலைநிறுத்தி தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம். ஆனால் எந்த தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளும் சரி, இதுவரை அவர்களுக்கு ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை, பதிலும் கூடாத கூறாத நிலையிலே தான் இதை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றுவது என்ற அடிப்படையில் தான் இந்த பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் இங்கே துவங்கியிருக்கிறோம். தூர்ந்து போன நீர்நிலைகள் என்பது இன்றைக்கு பல பேர் சொல்லலாம், சுற்றுச்சூழலுக்கு அது பொருந்தாத ஒன்று, நீர்நிலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அறுபது எழுபது ஆண்டுகளமாக, இன்னும் சொல்லப்போனால் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய பகுதிகளை இந்த நீர்நிலையை நீங்கள் காப்பாற்றுங்கள். சுற்றுச்சூழலா அல்லது மனிதனுடைய உரிமை முக்கியமா என்று பார்க்கும்போது மனிதனுடைய மக்களினுடைய உரிமைதான் முக்கியம் என்பதை தமிழ்நாடு முற்போக்கு மக்கள் கட்சி இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே வலியுறுத்துகிறது. ஏனென்றால் மக்கள் அடிப்படையில், மக்களினுடைய அடிப்படையில் தான் கொள்கைகள் இருக்க வேண்டுமே தவிர ஒரு கொள்கையை ஏற்படுத்திவிட்டு அதற்காக மக்களை மாற்றுவது என்பது ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதிலும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். எனவே இந்த தூர்ந்து போன நீர்நிலைகளை பொறுத்தவரை இவைதான். இன்றைக்கு பல்வேறு நகரங்களில் தூர்ந்து போன நீர்நிலைகள் இருக்கிறது. அந்த தூர்ந்து போன நீர்நிலைகளிலே பணக்காரர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது, உரிமையாக்கப்படுகிறது. ஆனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் அங்கிருந்து விரட்டப்படக்கூடிய நிம்மதியற்று எந்த விதமான ஒரு உரிமையுமற்று நிரந்தரமாக இன்னல்களுக்கு ஆட்படக்கூடிய நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும் என்று சொல்கிறோம். இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய மாம்பழம் ஏரி தூர்க்கப்பட்டுதான் தியாகராஜ நகர் உருவாக்கப்பட்டது, கோடம்பாக்கம் ஏரி தூர்க்கப்பட்டது. அதே போல சென்னையில் இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கம் ஏரி தூர்க்கப்பட்டுதான் வள்ளுவர் கோட்டம் உருவானது. அதே போல மதுரையில் இருக்கக்கூடிய உலக ஏரி என்று சொல்லக்கூடிய ஒரு ஏரி தூர்க்கப்பட்டுதான் அங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த கிளை அங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பல்வேறு இடங்களிலே நீர்நிலைகள் தூர்க்கப்பட்டு ஒரு பல்லாண்டுகளாக அங்கே குடியிருப்புகளும் அரசு அலுவலகங்களும் செயல்பட்டு வரும்போது இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு அடிப்படையிலே அவர்கள் இந்த தூர் தூர்ந்து போன நீர்நிலைகளிலே குடியேறிய அந்த மக்களுக்கு அந்த உரிமையை அளிக்க வேண்டும் என்பதை அடிப்படை உரிமை என்பதையும் இந்திய அரசியல் சாசன சட்டம் ஒரு மக்களுக்கான அடிப்படை தேவையாக அதை கூறக்கூடிய காரணத்தினாலே, அந்த குடியுரிமை என்பதை அடிப்படை உரிமையாக கூறப்படக்கூடிய காரணத்தினாலே அதை அளிக்க வேண்டும் என்பதை நாங்கள் வற்புறுத்தி இது ஒரு மக்கள் இயக்கமாக இன்றைக்கு பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை மேற்கொள்வதற்காக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அதே போல மேய்ச்சல் புறம்போக்கை பொறுத்தவரை நகர பகுதிகளில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் புறம்போக்கு என்பது இன்றைக்கு தேவையற்ற ஒன்று. இன்று நகர பகுதிகளில் மாடுகள் வளர்ப்பதற்கு ஆடுகள் வளர்ப்பதற்கு தடை இருக்கிறது. நகர பகுதிகள் முழுவதுமாக மாறிவிட்டது. ஒரு காலத்தில் வயக்காடுகளாக இருந்த நேரத்திலே அந்த நேரத்தில் மேய்ச்சல் புறம்போக்கு பயன்பாடு இருந்தது. ஆனால் இன்றைக்கு மேய்ச்சல் புறம்போக்கு நகர்ப்பகுதிகளில் இருக்கும்போது அதுக்கு தேவையற்ற சூழ்நிலை தான் இருக்கிறது. உதாரணத்திற்கு பெத்தேல் நகர், இன்றைக்கு ஈஞ்சம்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெத்தேல் நகர் என்பது முழுக்க முழுக்க ஐயாயிரம் குடும்பங்கள் அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். அந்த ஐயாயிரம் குடும்பங்கள் மேய்ச்சல் புறம்போக்கிலே அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி மேய்ச்சல் புறம்போக்கிலே வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என சில பேர் உயர்நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் அடிப்படையிலே அவர்களெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரு போராட்டம் நடைபெற்றது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு சென்னையில் இங்கே பெத்தேல் நகரில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் புறம்போக்கு போல தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு நகர பகுதிகளிலே மேய்ச்சல் புறம்போக்குகள் இருக்கிறது. அதாவது கிராமப்புற பகுதியில் நகர்ப்புறமாக்கப்பட்ட பிறகு அந்த மேய்ச்சலுக்கு லாயக்கற்ற அந்த மேய்ச்சல் புறம்போக்குகளில் அவர்கள் தொடர்ந்து அது மேய்ச்சல் புறம்போக்காகவே அரசு பாதுகாத்து வந்தால் நிலைப்பாடு வேறு. அதை குடியிருப்பதற்கு குடியே மக்கள் குடியேறுவதற்கு ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்கள் குடியேற வாய்ப்பளித்து விட்டு அறுபது எழுபது காலம் அவர்கள் வாழ்ந்த பிறகு அங்கிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொல்வது எந்த தார்மீக அடிப்படையிலும் சரியாக இருக்காது. இதற்கு அரசு ஆணை மட்டும் போதாது என்ற அடிப்படையில தான் நாங்கள் உறுதியாக வலியுறுத்துகிறோம். உறுதியாக தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை இயற்றி அந்த சட்டத்தின் மூலமாக இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் அடிப்படையிலே தான் கூறுகிறோம். தூர்ந்து போன நீர்நிலைகள், தன்மை மாறிவிட்ட மேய்ச்சல் புறம்போக்குகள், இவற்றை உள்ளிட்ட எல்லா அரசு புறம்போக்குகளிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த குடியிருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதியை உரிமையாக்கிட, சட்டபூர்வமாக உரிமையாக்கிட தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என்பதும், இதேபோல இந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு ஒரு புனர்வாழ்வுக்கான ஒரு கொள்கை திட்டத்தையும் தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை இந்த பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து பெற்று தமிழ்நாடு அரசிடம் அளிப்பதற்கான ஒரு முயற்சியை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி மேற்கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக நாடாளுமன்ற மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு. நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு பொறுத்தவரை இது தேவையா இல்லையா, இப்போது அதற்கான தேவை இருக்கிறதா என்ற கேள்வியை எழுந்தால் உறுதியாக இதற்கான தேவை இருக்கிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே, முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு நடைபெறக்கூடிய அந்த தேர்தலிலே மக்கள் தொகை அடிப்படையிலே தான் தேர்தல்கள் நடைபெற வேண்டும் என்று இந்திய அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டிலே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. எனவே அப்படி தெளிவாக கூறப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடிப்படையில் அந்த மக்கள் தொகை அடிப்படையில் இன்றைய தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தமிழகத்தை பொறுத்தவரை வெகுவாக பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு முன்பு இருந்தது, முப்பத்தி ஒன்பதாக குறைந்திருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலே இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதி இன்றைக்கு உயர்த்தப்படாமல், தொகுதிகளுடைய எண்ணிக்கை உயர்த்தப்படாமல் தமிழகத்தினுடைய இந்த தொகுதிகளுடைய மறுசீரமைப்பு நடைபெற்று தமிழகத்துக்கான நாடாளுமன்ற தொகுதி என்பது முப்பத்தி ஒன்பது என்பது முப்பத்தி ஒன்றாக குறையக்கூடிய அதே நிலையில் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே, பீகார் போன்ற மாநிலங்களிலே அது அதிகமாவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக இருக்கக்கூடிய காரணத்தில் மிகப்பெரிய அளவு மத்திய மாநில அரசுகளுடைய அதிகாரத்தில் சிக்கல் ஏற்படும். இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள் எது என்று பார்த்தால் இந்தி பேசக்கூடிய அந்த மாநிலங்களாக இருக்கின்றன. இப்படி இந்தியை பேசக்கூடிய இந்த மாநிலங்கள் மிகப்பெரிய அளவிலே நாடாளுமன்றத்திலே பங்கேற்றால் அதனுடைய பேர் இழப்பு என்பது அதிகாரம் அவர்களுக்கு கைக்கு போய், அதிகாரம் அவர்களுக்கு கைக்கு போன பிறகு அதன் அடிப்படையிலே நாடாளுமன்றத்தில் தாங்கள் நினைத்ததை செய்வார்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்தி பேசாத மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்திய அரசியல் சாசன சட்டம் திருத்தப்படுவதோடு, அந்த நாடாளுமன்றத்தில் திருத்தப்படுவதோடு, திருத்தப்பட்ட அந்த நாடாளுமன்றத்தினுடைய அந்த அறிக்கை என்பது மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டு ஏறக்குறைய பாதி மாநிலங்கள் ஏற்றுக்கொண்ட பின்னர் தான் அது சட்ட திருத்தமாக கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய காரணத்தினால் இதற்கான அந்த கால அவகாசத்தை கருதி உறுதியாக இது உடனடியாக செய்யப்பட வேண்டிய ஒன்று என்பதை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாடு அரசு கூட்டிய அனைத்து கட்சி நாடாளுமன்ற மறுசீரமைப்பு அனைத்து கட்சி கூட்டத்திலும் இதே கருத்தை நாங்கள் வலியுறுத்தினோம். அதிலே தமிழக முதல்வர்கள் வைத்த ஒரு கருத்தானது முப்பது ஆண்டுகளுக்கு எங்களுக்கு மீண்டும் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அதில் தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த தீர்மானத்தை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி அந்த ஒரு முப்பது ஆண்டு காலத்திற்கு ஒரு உத்தரவாதத்தை தர வேண்டும் பிரதமர் மோடி அவர்கள் என்று சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அந்த கூட்டத்திலேயே எங்களுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறோம். நாங்கள் குறிப்பிட்ட கருத்து, இன்றைக்கு ஒரு பிரதமருடைய கையில் மாநிலத்தினுடைய அதிகாரம், மாநிலத்தினுடைய உரிமை அல்லது ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமை என்பது விட முடியாது. அது உறுதியாக ஒரு சட்டபூர்வமாக அல்லது அரசியல் சட்டபூர்வமாக மாற்றப்பட வேண்டுமே தவிர ஒரு பிரதமர் கொடுக்கக்கூடிய உத்தரவாதத்தின் அடிப்படையில் அது இருக்க முடியாது என்பது ஒன்று. இரண்டாவதாக, ஒவ்வொரு முப்பது ஆண்டுகளாக நாம் போராடி கொண்டிருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு, எழுபத்தி மூன்றுக்கு பிறகு ரெண்டாயிரத்து வரை, அப்புறம் ரெண்டாயிரத்துக்கு பிறகு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை என்பது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாம் போராடி கொண்டிருக்க முடியாது. இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காணப்பட வேண்டும் என்பதையும் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை நாங்கள் வலியுறுத்தினோம், அதை பதிவு செய்தோம். அந்த அடிப்படையிலே இன்றொன்றையும் வழி செய்தோம். அதாவது இன்றைக்கு ஒரு தேசிய இந்தியா என்பது ஒரு தேசிய இனங்களுடைய கூட்டாட்சி, குறைந்தபட்சம் மாநிலங்களுக்கான சுயாட்சியுடன் கூடிய ஒரு கூட்டாட்சி தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த மாநிலங்களுக்கான அந்த உரிமை அல்லது தேசிய இனத்திற்கான அந்த உரிமை என்பது நிதர்சனமற்ற நிச்சயமற்ற தன்மைகளின் அடிப்படையில் இருக்க முடியாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை என்பது போன ஆண்டு ஒன்றாக இருக்கலாம், இந்த ஆண்டு ஒன்றாக இருக்கலாம், அடுத்த ஆண்டு மாறலாம், குறையலாம், கூடலாம். இப்படி ஒரு நிச்சயமற்ற தன்மையின் அடிப்படையிலே ஒரு மாநிலத்தின் உரிமையோ அல்லது ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமையோ இருக்க முடியாது என்ற அடிப்படையிலே தான் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நடைபெற வேண்டும் என்பதையும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதையும் அதை பதிவு செய்திருக்கிறோம். அதை தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் கடிதத்தையும் அனுப்பியிருக்கிறோம். எனவே அடிப்படையிலே இந்தியா என்பது கூட்டாட்சியாக இருந்து இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு சுயாட்சி அல்லது மாநிலங்கள் என்பது தேசிய இனத்தினுடைய ஒரு அடையாளமாக இருந்தால் உறுதியாக அங்கே மக்கள் தொகை அடிப்படையிலே தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படுவது என்கிற அந்த இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரிவு நீக்கப்பட வேண்டும். எல்லா மாநிலங்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற கீழவை, மக்களவை, மாநிலங்களவை இரண்டிலும் சரி சமமான அளவிலே அங்கே இடங்கள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள், கொள்கைகள் இவற்றின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டு வரோம். இந்த கொள்கைகள் வந்து பல்வேறு கட்சிகளோடு முரண்பாடு கொண்டதாக இருக்கிறது. எனவே நாங்கள் வந்து அவர்களோடு கூட்டணி அமைப்பதற்கோ அல்லது பேசுவதற்கோ சேருவதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால கூட்டணிக்கான அந்த எண்ணத்தை இல்லாமல் தொடர்ந்து எங்களுடைய பணியை மட்டும் நாங்கள் செய்து வந்திருக்கோம், மக்கள் பணியை.